வணக்கம். பைபிள்ல இருக்கிற ரொம்பவே ஆழமான அதே சமயம் சுவாரஸ்யமான ஒரு தீர்க்க தரிசனம்னா அது தானியேலோட 70 வாரங்கள் பத்தினதுதான். இன்னைக்கு நாம அந்த புதிரை தான் ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க போறோம்.
சரி வாங்க, இந்த விஷயத்துக்குள்ள ஆழமா போலாம். காபிரியல் தூதன் தானியேல் கிட்ட வந்து ஒரு முக்கியமான செய்தியை சொல்றாரு. உன் ஜனத்துக்கும் உன் பரிசுத்த நகரத்துக்கும் 70 வாரங்கள் குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. ஒரு காலக்கெடு, ஒரு தெய்வீக கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குது. ஆனா எதுக்காக இந்த கவுண்ட் டவுன்? என்ன நடக்க போகுது?
இங்கேதான் முதல் கேள்வியே வருது. 70 வாரம்னா என்ன? சும்மா 490 நாளா? இல்ல அதுக்கு மேல வேற ஏதாச்சும் அர்த்தம் இருக்கா? இந்த எண் உண்மையிலே எதைத்தான் குறிக்குது?
இந்த பழங்கால புதிரை விடுவிக்க நாம ஒரு 5 முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த 70 வார புதிரோட அடிப்படை என்னன்னு பார்ப்போம். அப்புறம் இத புரிஞ்சுக்கிறதுக்கான திறவுகோல், இது யாருக்காக சொல்லப்பட்டுச்சு, இந்த கவுண்டவுன் எப்போ தொடங்குச்சு, கடைசியா இது எப்படி நிறைவேறுச்சுன்னு பார்க்கலாம்.
முதல் படி, 70 வாரங்கள்னா என்ன? முதல்ல இந்த தீர்க்க தரிசனத்துல பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளை நாம சரியா புரிஞ்சுக்கணும்.
இங்க ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஷபுவா அங்கிற இப்ரேய வார்த்தை தான் நம்ம பைபிள்ல இத வாரம்னு மொழிபெயர்த்திருந்தாலும் அதோட உண்மையான அர்த்தம் 7 கொண்ட ஒரு குழு.
அப்போ கணக்கு ரொம்ப சிம்பிள். 70 ஷபுவா, அதாவது 70 வாரங்கள்னா 70 முறை 7 கொண்ட குழுக்கள். ஆக மொத்தம் 490. மேலோட்டமா பார்த்தா இது ஒரு 490 நாட்களுக்கான கவுண்டவுன் மாதிரி தெரியுது. ஆனா இந்த தீர்க்க தரிசனத்தோட பின்னணியை வச்சு பார்க்கும்போது இது அதை விட ஒரு பெரிய கால அளவு குறிக்குதுன்னு நல்லாவே புரியுது.
ஆனா இங்க ஒரு சிக்கல். 490 நாட்கள்ல இவ்ளோ பெரிய தீர்க்க தரிசனம் எப்படி நிறைவேறும்? அது ரொம்பவே குறுகிய காலம் இல்லையா? இங்கதான் இந்த புதிர விடுவிக்கிற திறவுகோலே இருக்கு. அது என்னன்னா, தீர்க்க தரிசன மொழியில ஒரு நாளுங்கிறது ஒரு வருஷத்துக்கு சமம்.
இது நாமளா சொல்றதில்ல, பைபிள்லயே இதுக்கு ஆதாரம் இருக்கு. எண்ணாகமம், எசேக்கியேல் புத்தகங்கள் எல்லாம் தீர்க்க தரிசன நாட்களை வருஷங்களா கணக்கிடுறத நம்ம பார்க்க முடியும்.
அப்போ அந்த ஒரு நாள் ஒரு வருஷங்கிற கணக்கு இங்க பயன்படுத்தினா 490 நாட்கள் 490 ஆண்டுகளா மாறுது. இப்போ இந்த கால அளவு ரொம்பவே அர்த்தமுள்ளதா இருக்கு.
சரி, இப்ப நமக்கு 490 வருஷங்கிற ஒரு காலக்கெடு கிடைச்சிருச்சு. ஆனா இந்த கவுண்டவுன் யாருக்காக? இந்த தீர்க்க தரிசனம் யாருக்கு சொந்தம்?
இந்த தீர்க்க தரிசனம் வெறும் இனத்தின் அடிப்படையிலான இஸ்ரவேலர்களுக்கு மட்டும் இல்ல, அதுக்கும் மேல யார் மெசியாவுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சாயல்ல வாழ்றாங்களோ அந்த உண்மையான இஸ்ரவேல் எனப்படுறவங்களுக்கும் உரியது. சொல்லப்போனா இது இரத்த சம்பந்தப்பட்டதில்ல, இதயம் சம்பந்தப்பட்டது.
ஓகே, இப்போ நமக்கு கால அளவு தெரியும், இது யாருக்கானதுன்னு தெரியும். அடுத்த முக்கியமான கேள்வி, இந்த 490 வருஷ கவுண்டவுன் எப்போ தொடங்குச்சு? அந்த தொடக்க புள்ளி எது?
இந்த தீர்க்க தரிசனத்தோட கடிகாரம் ஒரு குறிப்பிட்ட வரலாற்று நிகழ்விலிருந்து தான் ஓட ஆரம்பிக்குது. அது என்னன்னா, எருசலேமை திரும்பவும் கட்டி எழுப்பும்படி ஒரு அரச கட்டளை பிறப்பிக்கப்படணும்.
ஆனா இங்கேயும் ஒரு சின்ன குழப்பம். வரலாற்றை புரட்டி பார்த்தா யூதர்களுக்கும் எருசலேமுக்கும் சம்பந்தமா பெர்ஷிய ராஜாக்கள் போட்ட 4 வெவ்வேறு கட்டளைகள் இருக்கு. இதுல எது சரியான கட்டளை?
வரலாத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 4 கட்டளைகள் இருந்திருக்கு. கிமு 537ல கோரேஸ் யூதர்களை திரும்பி போகச் சொன்னாரு. அப்புறம் தரியு கோயில் கட்டுற வாழைய தொடர சொன்னாரு. ஆனா தானியேல் சொன்னது என்ன? எருசலேம நிர்வாக ரீதியா மத ரீதியா திரும்ப கட்டி எழுப்ப ஒரு முழுமையான அதிகாரம் வேணும். அந்த அதிகாரம் கிமு 488ல அர்த்தசஷ்டா கொடுத்த கட்டளையில தான் இருந்துச்சு. சோ இதுதான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இப்போ எல்லா துண்டுகளும் நம்ம கையில இருக்கு. தொடக்க புள்ளி, கால அளவு எல்லாமே தெரியும். வாங்க இந்த கவுண்டவுன் எப்படி நிறைவேறுச்சுன்னு பார்க்கலாம்.
தானியேல் 9:25 ரொம்ப தெளிவா சொல்லுது, மொத்த 70 வாரங்கள்ல முதல் 69 வாரங்கள் அந்த தொடக்க கட்டளையிலிருந்து மேசியா, அதாவது அபிஷேகம் பண்ணப்பட்டவர் வர்ற வரைக்கும் கடந்து போகுன்னு.
அப்போ 69 வாரங்கள்னா 69 பெருக்கல் 7, அதாவது மொத்தம் 483 வருஷங்கள். இந்த தீர்க்க தரிசனத்தோட முதல் பகுதிக்கு இவ்ளோ துல்லியமான ஒரு கால அளவு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆக இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பாருங்க. ஒரு பெர்ஷிய ராஜாவோட கட்டளையிலிருந்து சரித்திரத்தோட ஒரு மிக முக்கியமான தருணம் வரைக்கும் ஒரு தெளிவான பாதை நமக்கு கிடைச்சிருக்கு. கால அளவு, மக்கள், தொடக்க புள்ளி, முதல் 69 வாரங்கள்னு எல்லா புதிரையும் நாம விடுவிச்சிட்டோம்.
69 வாரங்கள் நம்மள மெஸ்ஸியாவோட வருகை வரைக்கும் கூட்டிட்டு வந்துருச்சு. ஆனா இன்னும் ஒரு வாரம் பாக்கி இருக்கே. அந்த கடைசி ஒரு வாரம் என்ன ஆச்சு? அது நமக்கு என்ன சொல்ல வருது? இந்த ஒரு கேள்விதான் பல நூற்றாண்டுகளா விவாதிக்கப்பட்டு இந்த பழங்கால தீர்க்க தரிசனத்தை இன்னைக்கும் ரொம்பவே முக்கியமானதா வச்சிருக்கு.